நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே இன்று மேலும் ஒரு சிறுத்தை கூண்டில் சிக்கியது. ஒரே வாரத்தில் அடுத்தடுத்து 4 சிறுத்தைகள் பிடிபட்டிருப்பதால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளான வேப்பையாபுரம் மற்றும் அனவன் குடியிருப்பு பகுதியில் விவசாயிகள் சங்கர் மற்றும் பேச்சிமுத்து ஆகியோர் வளர்த்து வந்த ஆடுகளை சிறுத்தை கடந்த வாரம் தாக்கியது. இதையடுத்து வனத்துறை இணை இயக்குநர் இளையராஜா உத்தரவின் பேரில் அங்கு நடமாடும் சிறுத்தைகளை பிடிக்க அதிரடியாக கூண்டு வைக்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி வேப்பையாம்புரத்தில் இருந்த கூண்டில் பெண் சிறுத்தை ஒன்று பிடிப்பட்ட நிலையில் அடுத்த 2 நாளில் அனவன் குடியிருப்பில் ஆண் சிறுத்தையும், மறுநாள் அதிகாலை மீண்டும் அதே வேப்பையாபுரத்தில் பெண் சிறுத்தையும் கூண்டில் சிக்கியது. பிடிப்பட்ட சிறுத்தைகளை வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக கொண்டுவிட்டனர். ஒரே பகுதியில் அடுத்தடுத்த சிறுத்தைகள் பிடிப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கிடையில் வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு என்ற நிலையில் பிடிப்பட்ட சிறுத்தைகளை காட்டுக்குள் விடும் வீடியோ காட்சி ஒன்றை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் அவர் சுதந்திரத்தில் பாய்ச்சல் என்ற பெயரில் சில கருத்துக்களை பதிவிட்டதோடு சிறுத்தையை பிடிக்க ஒத்துழைத்த ஊர் மக்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அனவன் குடியிருப்பு கிராமத்தில் வைக்கப்பட்ட கூண்டில் இன்று இரவு 4வது சிறுத்தை பிடிபட்டுள்ளது. இதுவரை பிடிபட்ட சிறுத்தைகளில் இதுதான் வயது மூத்த சிறுத்தை என கூறப்படுகிறது.
மருதுங்க மருது நீங்களே மருது.